Hosur அருகே வழிப்பறி கொள்ளையனை விரட்டி பிடித்த பொதுமக்கள் கம்பத்தில் கட்டி தர்மடி கொடுத்து போலீசில் ஒப்படைப்பு. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒசூர் அடுத்த muthalli என்னும் இடத்தில் சாலையில் நடந்து சென்ற பெண்ணின் தங்க தாலிச்சங்கிலியை வழிப்பறி செய்து தப்பியோடியதாக இளைஞரை கிராம மக்களை அடித்து துவைத்து போலீசில் ஒப்படைத்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. muthalli எனும் கிராமத்தின் அருகாமையில் சாலையோரம் டீ கடை நடத்தி வருபவர் சரஸ்வதி. இவரின் கடையில் டீ குடித்துவிட்டு நீண்ட நேரமாக அங்கேயே ஒரு இளைஞர் இருந்ததாக கூறப்படுகிறது. சரஸ்வதி கிராமத்திற்குள் செல்ல சாலையில் நடந்து சென்றதை நோட்டமிட்ட அந்த இளைஞர் அவரின் கழுத்தில் அணிந்திருந்த தங்க தாலிச் சங்கிலியை பறித்து கொண்டு ஓடியதாக சொல்லப்படுகிறது. அந்த பெண்ணின் அலறல் சத்தம் கேட்டு விபரம் அறிந்த கிராம மக்கள் வழிப்பறி கொள்ளையனை பின்தொடர்ந்து விரட்டியுள்ளனர். நீண்ட தூரம் ஓட முடியாத கொள்ளையன் சோர்வாகி நின்றுவிட muthalli கிராம மக்கள் கொள்ளையனை கிராமத்தின் முன் உள்ள கம்பத்தில் கட்டி வைத்து தர்மடி கொடுத்தனர். பின்னர் கிராமத்தினர் பாகலூர் போலீசாருக்கு தகவல் அளித்து கொள்ளையனை போலீசில் ஒப்படைத்தனர். கொள்ளையனை மீட்ட பாகலூர் போலீசார் விசாரித்ததில் ஒசூர் மாநகர் தின்னூர் பகுதியைச் சேர்ந்த 30 வயதுடைய ரவி என்பது தெரியவந்ததை அடுத்து சிகிச்சைக்காக ஓசூர் அரசு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டு தொடர்ந்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
சார், அது உண்டு போயிட்டு வண்டி ஓட்ட முடியாது சார்.
మాంసం వాడేమో.
కూడా ఒకటే.